இரவென்ன பகலென்ன நாளென்ன கோளென்ன எல்லாம் உன் நினைவு. இரவென்ன பகலென்ன நாளென்ன கோளென்ன எல்லாம் உன் நினைவு. கனவென்ன நினைவென்ன களிப்பென்ன துயரென்ன நீயே என் நினைவு. பிறகென்ன தாமதம் தள்ளி நின்றாய் எல்லாமாய் ஆகிட அருளுகின்றாய். பிறகென்ன தாமதம் தள்ளி நின்றாய் எல்லாமும் ஆகிட அருளுகின்றாய். வேதமாய் கீதமாய் சாரமாய் நிறைந்து என் உள்ளமாய் என்னையும் ஏற்றவனே. வேதமாய் கீதமாய் சாரமாய் நிறைந்து என் உள்ளமாய் என்னையும் ஏற்றவனே. பின்னமாய் நான் இங்கு நிற்கின்றேன் உன்னை நான் பாராமல் தள்ளியே தவிக்க நீ விடுவது ஏன்? உன்னை நான் பாராமல் தள்ளியே தவிக்க நீ விடுவது ஏன்? அர்ஜுனன் சாரதி கீதையின் பொருளும் நீ வாழ்வென்னும் புயலினை கடக்கச் செய்தாய். அர்ஜுனன் சாரதி கீதையின் பொருளும் நீ வாழ்வென்னும் புயலினை கடக்கச் செய்தாய். ஆசையை நான் இங்கு கடந்து விட்டால், ஆசையை நான் இங்கு கடந்து விட்டால் என் ஆசையும் நீதானே என் சொல்லுவேன். கோவிந்த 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 கோபாலநாதம் கேட்டு நின்றேன். என்னையும் ஆட்கொள்ள வந்திடுவாய், என்னையும் ஆட்கொள்ள வந்திடுவாய். இரவென்ன பகலென்ன நாளென்ன கோளென்ன எல்லாம் உன் நினைவு, எல்லாம் உன் நினைவு.